Hi friends, welcome to our channel. So நம்ம புது வீட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட இப்போ 1 வீக் ஆயிடுச்சுங்க. ஸோ நம்மளுடைய சேனலுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு புதுசாக ப்ளூடூத் மைக் வாங்கியிருக்கோம். கிரினாரோட மைக் தான் நாங்கள் வாங்கியிருக்கோம். வயர்லெஸ் மைக்கு பார்த்தீங்களா? இதோட பாக்ஸ் காட்டுறேன், சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்களா, உள்ளே இதுக்குள்ளே வச்சு தான் சார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்குது. 2 மைக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து நம்ம ஒன்று, அப்புறம் நம்ம கூட இன்னொருத்தவங்க இருந்தாங்கன்னா அவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த மைக்கு இப்போ கேட்குதானே தெரியலையே.
கேட்குதான்னு தெரியல, பட் ஆன் பண்ணியிருக்கோம். இது வந்து எப்படி கேட்குதான்னு தெரியல. இது வந்து பேக்ரவுண்டில் இருக்க நாய்ஸ் எல்லாம் நமக்கு வந்து ரெடியூஸ் பண்ணிவிட்டு வீடியோ ரெக்கார்ட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து 20 மீட்டர் தூரத்தில் இருந்தாலும் நமக்கு வந்து சூப்பராக வந்து பக்கத்தில் நின்று பேசுகிற மாதிரி அவ்வளோ கிளியராக கேட்கும். இன்னும் நம்ம இதை யூஸ் பண்ணி நம்ம விலாகெல்லாம் எடுக்கலை. ஸோ எடுப்போம், கூடிய சீக்கிரத்தில் இந்த விலாகெல்லாம் எடுப்போம். நம்மளுடைய ஹோம் டூருமே வந்து நம்ம அடுத்ததாக நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ வீடெல்லாம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அது எல்லாமே உங்களுக்கு பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இங்கே பெங்களூரில் பார்த்தீங்கன்னா 2-3 டேஸாக கிளைமேட் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. பார்த்தீங்களா, வெயிலே இல்லை, இந்த மாதிரி க்ளௌடியாக இருக்குது. ஈவினிங் ஆனால் மழை வருது. ஸோ இன்னைக்கு கொஞ்சம் ஓகேவாக இருக்குது. இல்லைன்னா ஒரு 3 நாளாக பார்த்தீங்கன்னா டெய்லியும் இந்த மழை பெஞ்சிட்ருக்கு. நாங்கள் வந்து ஒரு செகண்ட் ஃப்ளோரில் தான் இருக்கோம், ஓகேவா? அதனால வந்து இங்கே செம்ம காற்றடிக்குது. பக்கத்தில் ஒரு லேக்குமே கூட இருக்குது. அதனால இங்கே வந்து எப்பயுமே வந்து என்ன சொல்கிறது, மாடிக்கெல்லாம் போகவே முடியாது, அவ்வளோ காற்றடிக்கும், நிற்கவே முடியாது, அந்த மாதிரி காற்றடிச்சிட்டு இருக்கும். சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு இருந்த வீடோட இங்கே வந்து எங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. நிறைய எங்கள் என்ன சொல்கிறது, எங்கள் வீட்டில் இருந்து கெஸ்ட்டெல்லாம் யாராவது வந்தாங்கன்னா தங்குறதுக்குமே ரொம்ப ஸ்பேசியஸாக இருக்குது. ஃபஸ்ட்டு இருந்த வீட்டில் வந்து அம்மாங்க அத்தை யாராவது ஊர்லேருந்து வரேன்னு சொன்னால் கூட வர்றவங்களுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கணும் இல்லையா? இப்போ இருக்க வீடு வந்து கொஞ்சம் ஸ்பேசியஸாக இருக்குது. ஸோ ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் வரலாம். ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து வீட்டிலேருந்து அம்மா, தங்கச்சி, அப்புறம் அத்தை, பாட்டி, ஸோ எல்லாருமே வரேன்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் வந்து அப்டேட் பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், காற்று பயங்கரமாக அடிக்குது. உங்களுக்கு வீடியோவில் தெரியல, செம்ம காற்று அடிக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஜஸ்ட்டு அப்டேட் என்னென்னா, நாங்கள் வந்து நம்ம சேனலுக்காக வந்து ப்ளூடூத் wireless microphone தான் வாங்கியிருக்கோம். ஸோ இதை காட்டுறதுக்கு தான் இந்த வீடியோ நான் எடுத்தேன். அடுத்த வீடியோவில் வந்து நம்ம இதை வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். Okay friends, bye.